Hi friends, hi friends எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேப்பர் கப்பில் ஒரு தாமரை பூ மாதிரி செய்யலாம், ஒட்டலாம். ஒட்டுறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பேப்பர் கப்பு தான், பிளாஸ்டிக்கு இது கிடையாது. இதை நம்ம லக்ஷ்மி போ வைக்கலாம், பூஜைக்கு வைக்கிறதா இருந்தால் கூட நம்ம இதில் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஹெட்ஜ் வரைக்கும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பேப்பர் இருக்குது பாருங்கள், இதில் ஒரு ஆர்டின் ஷேப்பு நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு திலகம் மாதிரி வரைகிறேன். இங்கே பாருங்கள், திலகம் ஷேப்பு நான் இதில் வரைகிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு இலை இதழ் வரைஞ்சிருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி வருதோ அதை மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கட் பண்ணிக்கோங்க. நான் ஷேப்பை வந்து நம்ம எடுத்துக்கிறது தான். இதை மாதிரி ஒரு பத்து பீஸ் எடுத்துக்கலாம் நம்ம. இல்லை நான் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஒன்று, அப்போல்லாம் கலர் பேப்பர் தான் இருக்கும். இந்த மாதிரி கிளிட்டர் இருக்காது, கலர் பேப்பர் இருக்கும். கலர் பேப்பர் வாங்கி அதில் கம்மை ஊற்றிட்டு அதில் ஜிகினா பேப்பரை ஒட்டிடுவோம். ஒட்டிட்டு இந்த சரஸ்வதி பூஜைலாம் வருது பாருங்கள், அப்போ பண்ணுவோம், விளையாடிட்டுருப்போம். இப்போ நிறைய வந்துருச்சுங்க, நிறைய பேப்பர்ஸு. நம்ம என்ன கேட்குறோமோ என்ன பார்க்குறோமோ இன்னும் க்ரியேட்டிவாக பண்ணுறதுக்கான நிறைய ஐடியாஸும் இருக்குது. நம்ம பண்ணுறது தான். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃபுல்லாக வரும் நீட்டாக. அதனால் பத்து பீஸுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க, அப்போ அழகாக வரும். அந்த மாதிரி நல்லா நீட்டாக இந்த மாதிரி ரெண்டு மூணு கூட பண்ணலாங்க. இது தாமரை பூ வந்து சாமி படம் வைக்கணும்னு கூட இல்லை. நீங்கள் மே அந்த கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு வைப்பீங்க பாருங்கள், அதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அருமையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், எக்ஸலண்ட்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இவ்வளோ தொலைவு வந்திருக்கேன், எனக்கும் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்கன்றதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நான் உங்களுக்காக நல்லதாக கொடுக்கணும், நல்ல வீடியோவாக போடணும்னு நிறைய நினைப்பேன். கண்டிப்பாக நான் அதை ட்ரை பண்ணி போடுறேன். நீங்களும் எனக்காக ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வேறு எதனா வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள், இதை பண்ணலான்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
நிறைய சின்ன சின்ன ஐடியாஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு மாதிரி ஐடியாஸ் இருக்கும். உங்களுக்கு ஒன்று புரியும், ஒன்று புரியாது. அந்த மாதிரி சந்தேகம் இருந்தால் கூட சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அந்த சந்தேகத்துக்கு விளக்கம் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம வீட்டில் நானாக எதனா ஒன்று செஞ்சிட்டே இருப்பேன்னா அப்போ சொல்லுவாங்க, முன்னாடி வீட்டில் என்ன பைத்தியம் மாதிரி எதனா ஒன்று பண்ணிக்கினே இருப்பியா அப்படின்ட்டு. ஆனால் இதை வந்து நான் வீடியோவாக போட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்ல, பரவாயில்லல நம்மளும் இதெல்லாம் செய்கிறோம்ல, வேஸ்ட்டாக இல்லாத எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறோமே அப்படின்னு எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். இதை பண்ணுறதுல எனக்கு அவ்வளோ ஒரு மன நிறைவு. ஆனால் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால கண்டினியூஸாக என்னால் உக்காந்து செய்ய முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக நான் நிறைய வீடியோ உங்களுக்காக போடணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு தெரிஞ்சதை, எனக்கு தோன்றதை நான் கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி நான் ஒரு பத்து செஞ்சுருக்கேன். பத்து எத்தனை இருக்கும்னு தெரியாது, ஜஸ்ட்டு நான் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இதை வந்து ஒன்றுமே இல்லை, ஸ்டிக்கர் தான் இது. நான் நிறைய பிரிக்கலை, லைட்டாக தான் பிரிச்சிருக்கேன். பிரித்து இப்படி ஒட்டியிருக்கேன். நிறைய பிரிக்க வேண்டான்ட்டு, நிறைய இது வேண்டாம், பிரித்து பிரித்து அது வேறு காற்று போய் ரொம்ப ஒட்டிக்கும். அதனால் நான் ரொம்ப பிரிக்கலை. இது கப்புன்றதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய தேவைப்படாது, கரெக்டாக தேவைப்படும். தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டா போதும். இது நான் வச்சும் பார்த்தேன், அகல் விளக்கெல்லாம் வைக்க முடியுமான்ட்டு. வைக்க முடியுது, நல்லாயிருக்கு, அழகாகவும் இருக்குது அகல் விளக்கு வைக்கிறதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இந்த மாதிரி ஒன் பை ஒன்று ஒட்டிட்டு அதுக்கு மேலேயும் நம்ம அதே மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு நம்ம மேலே இந்த வெளியில் எக்ஸ்ட்ராக்கு என்ன பண்ணணுமோ நம்ம அதை மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா உங்களுக்கு ஜிகினாவோ ஜரிகை எதனா வீட்டில் இருந்ததுன்னா கூட நீங்கள் அதை ஒட்டிக்கலாம். சின்ன பொம்மை தானே நம்ம வீட்டுங்களில் வச்சுருப்போம், பெரிய பெரிய பொம்மை வச்சுருக்க மாட்டோம். அந்த பொம்மைங்களுக்கு இது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு கிருத்திகை, ஒரு லக்ஷ்மி பூஜை, வெள்ளிக்கிழமை பூஜை, அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்கன்னா அப்போ இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா, பார்க்கவும் அழகாக இருக்கும். நமக்கு அது நம்ம செஞ்சோன்னும் போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் அதை நீங்களும் செய்வீங்க அப்படின்ற ஒரு மன நிறைவோடு நான் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் மூணே மூணு தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது இந்த மாதிரி வரும். இதை வந்து நம்ம இங்கே வந்து கீழே வந்து டேப் சுற்றிக்கலாம். டேப்போ இல்லை ஜ ஜிகினாவோ அது எதனா கூட ஜரிகையோ எதனா சுற்றிக்கலாம். என்கிட்ட இது இருக்குது. நான் இதை வந்து இதில் அப்படியே ஒட்டிக்கிறேன். சரிங்களா? ஒட்டிக்கலாலும் ஒட்டிக்கலாம், ஸ்டாப்லர் அடிச்சுக்கலாம்லாம் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி கம்மை ஊற்றிருக்கேன். பாருங்க, இப்படி கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஸ்டிக்கர் கீழவும் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ அந்த பூ ஒட்டிக்கும். ஒட்டிட்டு இதை மேலே அப்படி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டிங்கன்னா நல்லா பிடிச்சிக்கும். கலரும் நல்லா, அது என்ன சொல்கிறது, இந்த உள்ளே இருக்க பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பேப்பருக்கும் பிடிச்சிக்கும், மேலேயும் உங்களுக்கு அழகாக பிடிச்சிக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் அடித்து விட்டுக்கலாம். கம் ஒட்டிட்டு இந்த கிளிட்டர் பேப்பரை இப்படி நீங்கள் லைனாக ஒட்டிட்டிங்கன்னா அவ்வளோதான். இப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிவிட்டு கம் ஒட்டிடுவோம். அதோ இந்த மாதிரி பூ வந்துடும். இப்போ இந்த பூவில் நமக்கு எந்த சாமி படம் இருக்கோ நம்ம அந்த சாமி இதுவை வந்து வைக்கலாம். சரிங்களா? இப்போ அதில் என்ன வைக்கிறதோ நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், எங்கள் வீட்டில் இருந்த விநாயகரை வச்சுருக்கேன். முழு முதற் கடவுள் விநாயகர் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன சாமி படம் இருந்தால், அன்னலட்சுமி இருந்தால் கூட நீங்கள் அவங்களுக்கு அன்றைக்கி பர்டிகுலரான நாளில் பூஜை பண்ணணுன்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கான சிந்தனை மொழி என்னன்னு சொல்கிறேன். அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம், ஆனால் குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம், ஆனால் குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். இந்த பொன்மொழி எனக்கு பிடிச்சிருந்தது, திரும்பவும் சொல்கிறேன். ப்ரூஸ்லி சொல்லியிருக்காரு, அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம், ஆனால் குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும் அப்படின்ற வரிகள் பிடிச்சிருந்தது, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன பொம்மைங்க இருந்தால் வீட்டில் இந்த மாதிரி க்ரியேட்டிவாக பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.